காலபுருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷபம் அப்படின்னாவே காளையை தன்னோட சின்னமாக வச்சுருக்கக்கூடியவங்க. காளை என்னங்க செய்யும்? எப்போவுமே உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தாங்க ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே உழைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யாருடையது? சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரி. சிவனை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிடலாம். ஆனால் அவரோட அனுகிரகம் கிடைக்கணுன்னா இவரோட தயவு தேவைங்க. ஸோ இவரை நம்ம அதிபதியாக வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு சிறப்பான வாழ்க்கை தான் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது கிடையாதுங்க. ஏன்னா சிவபெருமானே பல சோதனைகளை தாண்டி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை புரிய வச்சுருக்காரு. தெய்வங்களோட புராண கதைகள் எல்லாமே மனுஷனாக நமக்கு வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களில் நம்ம இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகளை தெளிவுபடுத்தும். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எடுத்த உடனே என்ன நினைக்கிறோம், கடவுள்கிட்ட நான் போய் வேணும்னே எனக்கு வந்து கடவுள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அது கடவுளே கிடையாது. அந்த மாதிரி கடவுளுக்கான வழிமுறைகளை எதுவுமே நான் பின்பற்ற மாட்டேன். ஆனால் கடவுள் வந்து எனக்கு எல்லாமே கொடுக்கணும். சரி, கடவுள் வந்து நல்ல விதமாக வச்சுருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஆசைப்படுறது இந்த கலியுகத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா கடவுள்களை பழிக்கிறது தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எங்களை போல ஜோதிடர்களுக்கும் சேர்த்து தாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் ஜாதகம் என் கையில் கிடையாது. ஆனால் ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ரிஷப ராசிக்குடைய மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்களை நான் சொல்கிறேன். இந்த நேரம் காலம், இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் இந்த இடத்துக்கு மாறி இருக்காங்க, இந்த கிரகங்கள் இந்த கிரகங்களோட சேர்ந்துருக்காங்க, இதனால வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பட போகுது, இல்லை இந்த மாதிரி பாதிப்புகள் வரும், கொஞ்சம் உஷாராக இருங்க, இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, இந்த கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பயனடையட்டும். என்னை நம்பி இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு என்றைக்குமே நான் ஒரு வழிகாட்டுதல், ஒரு சின்ன அகல் விளக்கு போல் வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பேன். அந்த வகையில் ரிஷபத்திற்கு சிறப்பான பதிவுன்னு நான் சொல்கிறேங்க. எப்படிமா உங்கள் பத்து நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்ட காலத்திற்கு முடிவு தரக்கூடிய ஒரு பதிவு நான் சொல்கிறேங்க. எப்படி ஒரு யோகத்தின் காரணமாக, முதல்ல யோகம்னா என்ன? யோகத்தில் பல வகைகள் இருக்குங்க. சில கிரகங்கள் சில கிரகங்களோட சேரும்போது உருவாகக்கூடிய யோகங்கள் சில மாதிரி பலன்களை கொடுக்கும். சில கிரகங்களினோட பார்வையினால் சில யோகங்கள் உருவாகும். யோகம் அப்படின்னாவே இப்போ நம்ம ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லைப்பா, ஆனால் இந்த யோகத்தோட பலன்கள் அப்படிங்கிற கிரக நிலைகளோட பாதிப்பை சரி கட்டுங்க.
அந்த மாதிரி தான் ஒரு திரை போட்ட மாதிரி, ஒரு சுவர் கட்டின மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் உச்சம் தொட வைக்கக்கூடிய கஜகேசரி யோசம் யோகம் உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்த போகிறேன். ரிஷபம் பெரும்பாலுமே கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போது எப்படி இருக்க போகுது, எதெல்லாம் நடக்க போகுது, அப்போது நம்ம கூட நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா அவ்வளவு கஷ்டம். ரிஷபத்தோட மனநிலையை நான் சொல்கிறேங்க. சத்தியமாக எங்கேயாச்சும் எப்படியாவது போயிடலாமா, நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம், நம்மளை மட்டும் இத்தனை பேர் கூட பிறந்திருக்கமே, இவ்வளவு சொந்த பந்தங்கள் நமக்கு இருக்காங்களே, ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாராச்சும் கூப்பிட்டு உட்கார வச்சு உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்க மாட்டாங்களா, நம்மளும் மனசுடைஞ்சு அழுதுற மாட்டோமா அப்படின்னு இருக்கோம் இல்லையா? ஆனால் ஒரு வேளை கேட்குறாங்க அப்படின்னா கூட நம்மளால் அதை சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு நம்மளை நோகடிச்சதாக பார்க்குறாங்க. உனக்கு கஷ்டமாக இருக்கா, ஏன்பா அந்த கஷ்டம் இப்படி சரி பண்ணலான்னு சொல்ல மாட்டாங்க. ஓ கஷ்டப்படுறியா, அதெல்லாம் உனக்கு தேவை தான், அந்த மாதிரி வெந்த புல்லை வேலில் பாய்க்கிறது மாதிரி மறுபடியும் மறுபடியும் நமக்கு இன்னும் அதிகமான காயங்களை தான் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓ நீ உனக்கு பட்ட காயம் வந்து ஆறி போச்சா, வா உன்னை கொஞ்சம் தூண்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ இதனாலவே என் கஷ்டம் என்னோடவே போகட்டும், நான் யார்கிட்டையும் எந்த கஷ்டத்தையும் சொல்கிற மாதிரி இல்லை, என்னை என்ன வேணால் பேசிட்டு போங்க, அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, என்ன வேணால் பண்ணுங்க, நான் எனக்கான பாதையை கடவுளோட அனுகிரகத்தினால கடவுளினுடைய நம்பிக்கையினால் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு வாழ்கிறது தாங்க ரிஷபம். ஸோ இப்படிப்பட்ட மனக்குமுறலோடு வாழக்கூடிய ரிஷபத்திற்கு இப்போது அடுத்த நாற்பது நாளில் இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. குறிப்பாக ரிஷபராசிக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் கிடைக்க போகுது. இந்த விசேஷ யோகத்தின் காரணமாக சகல விஷயங்கள்லையுமே முதன்மையானவர்களாக நீங்கள் திகழ போகிறீங்க. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் சில பேர் வந்து பிறவியிலேயே வானில் வந்து சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி சகல வசதிகளோட நல்ல பணக்கார குழந்தைய பிறப்பாங்க, வளருவாங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோடு அனுபவிப்பாங்க. ஆனால் சாமானியமாக நம்மளை போல் பிறந்த குழந்தைகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திடீர்னு முன்னேற்றம் ஏதாவது வந்திருந்தாலும் உண்டு, சட்டுன்னு நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக மாறுதானா இல்லையா, அப்படிப்பட்ட திடீர்னு அதிர்ஷ்டகரமாக ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த விசேஷ யோகத்தினால கிடைக்க போகுது. இந்த அமைப்பை பொறுத்து பொதுவாக வந்துட்டு யோகம் அப்படிங்கிறது ராஜயோகம், விபரீத ராஜயோகம், ருஷுக யோகம், பத்ர யோகம், கச சகச யோகம், மாளவ யோகம்னு சொல்லிட்டு நிறைய விதமான யோக நிலைகள் வந்து ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. இதில் குறிப்பிடத்தக்கது கஜகேசரி யோகம். இந்த யோகத்தினால உங்களுடைய சிரமங்கள் எந்தவித தடைகளும் ஈஸியாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலையும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகுங்க. இதனால் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி பெற்று உச்சியை தொட போகிறீங்க. அற்புதமான யோகத்தை பற்றி இப்போ உங்களுக்கு விளக்க போகிறேங்க. அதாவது கஜம் அப்படின்னாவே குருங்க, கேசரினா சந்திரன். குரு மற்றும் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் சுப கிரகங்களான இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணைவதனால இந்த யோகம் உருவாகுது. இது மனுஷனுக்கு செல்வம், அறிவு, உயர்ந்த பதவி எல்லா விதங்களிலையுமே தெய்வ அனுகூலத்தை சேர்த்து கொடுக்க போகுதுங்க. இப்போ இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அடப்போமா நீ அது வரும் இது வரும்னு சொல்கிற, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா லக்னம் வந்து மாறுபடுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் பொதுவான பலன்கள். ஏன்னா உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லைங்க, அதனால் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி யோகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியும் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரியும் வந்து வந்து போகுங்க. கொஞ்சம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் அப்படிங்கிறது அதுவே உங்கள் வாழ்க்கையினோட ஒட்டுமொத்த இன்னல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய அளப்புக்கு அளவுக்கு சிறப்பை சேர்த்துட்டு போயிருங்க. ஸோ அப்படி தான் இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இப்போ கஜம்னா யானை, அது வந்து குரு, கேசரினா சிங்கம், அது வந்து சந்திரன். இந்த யோகம் உங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்றப்போ ரிஷப ராசி வாழ்க்கை வந்து அரசனை போல கம்பீரமும் வெற்றியும் வாழ போறீங்க இந்த கஜகேசரி யோகத்தால். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் குரு இருக்கார். அந்த இடத்துக்கே சந்திரன் போகிறாரு. சந்திரனோட சொந்த வீடு கடகங்க. நம்ம ஊரெல்லாம் சுற்றலாம், உலகமெல்லாம் சுற்றலாம், எவ்வளோ வேணால் அனுபவிக்கலாம். ஆனால் சொந்த வீட்டுக்கு வர்றது சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஆல்ரெடி குருவுக்கு வந்து கடகம் வந்து வீடு, உச்ச வீடு, ஓகேங்களா? அங்கே அவர் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கி வச்சுருக்கார்ல. அதில் இவரும் போய் சேர்ற போது உங்களுக்கு ராஜயோகத்தோட உச்சநிலையை அனுபவிக்கக்கூடிய நேரம் காலமாக அமையுதுங்க. இது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கக்கூடிய நாட்கள்ங்க. நீங்கள் புதிய வேலைகளை தொடங்கலாம். நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. வேலையில் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சில நல்ல செய்திகள் எல்லாமே உங்களை வந்து சேருங்க. இதோட இந்த நல்ல யோகத்தால் நிச்சயமாக நல்ல பலன்களை அமைய போகிறீங்க.
சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். முக்கியமான பொறுப்புகள் உங்கள் தோளில் வந்து விழுங்க. கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடுங்க. கூடவே உங்களுடைய நிதிநிலை வலுவாக இருக்கிறதுனால மனதளவில் பாதிக்கப்பட்ட உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகும். சொத்துக்களில் முதலீடு செஞ்சு நன்மைகளை பெற போகிறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. சொல்லப்போனால் இந்த யோகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை வர தரப்போகுதுங்க. புதிய திட்டங்களை தொடங்கக்கூடிய சிறந்த நேரம். வேலையில் மேலதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்குதுங்க. ஒரு பாக்கியமான காலம்னு கூட சொல்லலாம். சொத்து பத்துக்களில் உயர்வை பார்க்க போகிறீங்க. எல்லாத்துக்கும் இழந்த இந்த கஜகேசரி யோகம் வந்து உங்களுக்கு ரிஷபராசியோட மனநிலை, முயற்சி, திறமை எல்லாமே தங்க மாதிரி உறவுகளையும் தொழிலையும் பயணங்களையும் எழுதக்கூடிய திறன், பேசக்கூடிய திறன் எல்லாத்துலேயுமே ரொம்ப அற்புதமான திறன் வாய்ந்த வாய்ப்புகளாக அமைய போகுதுங்க.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட பூமி போலவே பொறுமைசாலின்னு பேர் எடுத்த ரிஷப ராசிக்காரங்க. எப்படிங்க? பூமியினோட ஆழம் மாதிரி தாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க அமைதியாக இருப்பீங்க. ஆனால் அதுக்கடியில் எத்தனை சக்தி இருக்குது தெரியுமா? இது ஒரு ராசியாங்க, இது ஒரு பாறை மாதிரி மெதுவாக நகருங்க. ஆனால் ஒரு நாள் உலகத்தையே உலுக்கி எடுத்துரும். நம்மளோட அதிபதி சுக்கிரனுங்க. அதிபதியோட குணம் என்ன? அன்புக்கு, அழகத்திற்கு, அழகிற்கு, செல்வத்திற்கு, கலைக்கு, பொறுமைக்கு, வாழ்க்கையோட சுகபோகங்களுக்கு பொறுப்பாளிங்க. ரிஷபம் உருவாகிறதே கஷ்டத்தில் இருந்து தாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு கலையை கற்றுக்கிட்டா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த கலையோட சிறப்பை வெளிப்படுத்துகிறப்போ மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கை ஒரு கலை போல். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அமைதியாக இருப்பாங்க. கஷ்டம் வந்தாலும் சரி உடனே உடஞ்சி போகிறது கிடையாது. மெதுவாக தாங்கி அடங்கி போய் பின்னாடி வெடித்து வெற்றி அடையக்கூடியவங்க. அவங்களோட குணநலன் பார்த்தோன்னா மனசு உறுதியானது, தீர்மானம் மெதுவாக தான் வரும், ஆனால் உறுதியாக வரும். உங்களை பார்த்து பல பேருக்கு பொறாமைங்க. பா சாமி, இவங்களுடைய நிலையில் நம்ம இருந்தால் நம்ம என்றைக்கோ வாழ்க்கையை முடிச்சிருப்போம் அப்படி கூட யோசிப்பாங்க. மற்றவங்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய மனசு, உறவுகளை காப்பாற்றக்கூடிய பொறுப்புணர்ச்சி பிறவியிலேயே இருக்குங்க. வெளியில் அமைதி, உள்ளுக்குள்ளே ஒரு அணையாத நெருப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ரிஷபம் வந்து சண்டை போட மாட்டாங்க. ஆனால் சண்டை செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, தொடங்கிட்டாங்க அப்படின்னா நிறுத்தவே முடியாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியான வீரன்.
இப்போது இந்த பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாவம் நல்லா இருக்கான்ப்பா, நான் என்ன பாவம் பண்ணேன், நீ ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு ம ரிஷபத்துடைய மனசில் கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கான பதிலை வந்துட்டு யார் சொல்லுவாங்க? நான் சொல்கிறேங்க. ரிஷபராசி நல்லவங்க, ஆனால் அழுறது ஏங்க? இது எல்லாம் ஒரு மாதிரி மனசுக்குள்ள தீ மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கேள்விகள். நல்லவன் கஷ்டப்படுறது ஏன், கெட்டவன் சிரிக்கிறது ஏன்? இதுதான் ஒவ்வொரு ரிஷபத்தோட கேள்வியாக இருக்குதுங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மனசோட ராசி. இவங்க யாரையுமே வந்து ஏமாற்ற மாட்டாங்க கனவுல கூட. ஆனால் எல்லாருமே இவங்களை ஏமாற்றுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரிஷபம் செஞ்ச நல்லது கூட இவங்களுக்கு வந்துட்டு சில சமயம் பாவமாக மாறி இவங்களையே சோதிக்குங்க. இது இவங்களுடைய கர்மங்க. இவங்களுக்கு என்ன செஞ்சாலுமே அதற்கான பலன் அப்படிங்கிறது தாமதமாக தான் கிடைக்கும். ஆனால் அந்த தாமதமான பலன்கள் அப்படிங்கிறது நிலச்சிருக்குங்க. கெட்டவனுக்கு வரக்கூடியது ஈஸியாக வருது, சீக்கிரமாக கிடைக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மிக்கக்கூடிய நேரத்தில் மின்னல் மாதிரி மறைஞ்சிரும். மின்னும் போது நீங்கள் பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய சந்தோஷம், சரிங்களா? வெளி தோற்றத்திற்கு தான் அந்த சந்தோஷம் இருக்கும். உள்ளுக்குள்ளே அவங்களும் கஷ்டப்பட தான் ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக கடவுள் வந்து ரிஷபத்திற்கு தாமதத்தை கொடுக்குறாரு, ஆனால் தோல்வியை கொடுக்க மாட்டாருங்க. இது ரிஷபத்தோட வாழ்க்கையின் பரம ரகசியம் இதுதான். இப்போ நீ எவ்வளவு வேணால் நீங்கள் கஷ்டப்படுங்க, நீங்கள் கடங்கார ஆயிரு, ஏமாளி ஆயிரு, ஒன்றுமே இல்லாமல் இரு, ஒத்த பைசா கூட கையில் இல்லைமான்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது நிரந்தரம் இல்லைங்க. நிலையான வளர்ச்சியை நீங்களும் உயர்ந்த நிலைக்கு போகிறது உறுதி. எப்பமா வாழ்க்கையில் நான் நல்லா இருக்க போகிறேன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக எளிதாக எதுவுமே பெற மாட்டீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கையால் உருவாக்குவீங்க. மற்றவங்க அடைஞ்சதை நீங்கள் அடையிறதுக்கு சொந்த முயற்சியால் மட்டும்தாங்க இருக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்கிறது வந்து மற்றவங்களால் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபம் ஒரு விஷயம் தேடுது அப்படின்னா நிலச்சிருக்கிற மாதிரி தான் தேடுவீங்க. அது உறவாகட்டும், வேலையாகட்டும், வாழ்க்கையாகட்டும் எல்லாமே தற்காலிகமான விஷயங்க. அதில் அக்கறை கிடையாது. நிரந்தரமாக எந்த விஷயம் எனக்கு வந்து கூட இருக்கும் அதுதான் வந்து நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மரம் மாதிரி மெதுவாக வளர்ந்தாலுமே உங்களுடைய நிழல் வந்து பெருசுங்க. ரிஷபம் வந்து பேசுகிறது மெதுவாக இருக்கும், ஆனால் ஆழமாக பேசுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக காட்ட தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள உணர்ச்சிகள் நிறைய இருக்கும். அது பாசத்தையும் நேசத்தையும் இவங்களுக்கு வந்து பகட்டாக வெளியே காட்ட தெரியாது, உள்ளுக்குள்ளே மட்டும் இருக்கும். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த சினிமாவில் பண்ணுற மாதிரியெல்லாம் தெரியாது. ரொம்ப ஆத்மா.
ஆத்ம உயிருங்க இவங்க. யாருக்குமே ஒரு வார்த்தையால் கூட மனசு வந்து நோகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் யாரையுமே காயப்படுத்த மாட்டேன், அந்த மாதிரி என்னையும் யாருமே காயப்படுத்தக்கூடாது. ஆனால் அந்த உலகம் அப்படிங்கிறது ரிஷபம் வந்துட்டு இவரோட கொள்கையில் சிறப்பாக இருக்காங்க, கரெக்டாக இருக்காங்க. நான் யாரையுமே காயப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறதுல. ஆனால் இந்த உலகமே சேர்ந்து ரிஷபத்தை வந்து அழ வச்சுட்டு இருக்குங்க. அழ வச்சு இந்த உலகம் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ரிஷபத்தோட வெற்றி என்ன தெரியுமா? ரிஷபம் சிரிப்பாக கிடையாதுங்க. இவங்களுடைய தைரியம் தான் இவங்களுடைய சிறப்புங்க. ரிஷபம் அப்படின்னாவே காளமாடு, அமைதியாக உழைக்கும். ஆனால் யாராவது அதை கெடுக்க நினச்சா அது வெடிக்குங்க. இதுதான் ரிஷபத்தோட இயல்பு. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே சண்டை போட மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் இவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, ஒதுக்குறாங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு லிஸ்ட்டு வந்து ரெடியாக தான் இருக்கும். அன்னைக்கு இருக்குது இவங்களுக்கு சிக்கிற நேரத்தில் செஞ்சு வச்சுவீங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலுமே தடுக்க முடியாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷபம் வந்து மனசுக்குள்ளே குமுறல் இருக்குது. என்னை எத்தனை பேர் காயப்படுத்துகிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ண போகிறேன், ஒரு மாதிரி ஆதங்கமாக இருக்குது, வலி இருக்குல்ல, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அதுக்கு எல்லாமே பதில் இருக்குங்க. இதில் உங்களோட விதியின் ரகசியம் சொல்லட்டுமா? ரிஷபத்துக்குள்ள ஒரு சாபம் இருக்குங்க. தாமதத்தோட சாபம் எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமதப்பட்டு தான் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலுமே பலன்கள் அப்படிங்கிறது தாமதமாக தாங்க நடக்கும். ஆனால் அதுவே உங்களுடைய பாக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புன்ன பின்னாடி புரிஞ்சுக்குவீங்க. இதை தான் நான் சொல்கிறது. நிறைய பேரோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ரிஷபராசி ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தாமதப்படுது அப்படின்னா அதுதான் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு. ரிஷபம் கஷ்டத்தில் இருந்து தான் கற்றுக்குவீங்க. ஆனால் கற்றுக்கிட்டா அந்த வாழ்க்கை முழுக்க கடைப்பிடிப்பீங்க. சொல்லப்போனால் இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையை வந்து வெறும் ஒரு பொருளாதாரமாக பார்க்க மாட்டீங்க. ஆனால் அந்த கலியுகத்தில் மக்க மனுஷங்க நம்ம என்ன யோசிக்கிறோம்? நம்ம சம்பாதிக்கணும், காசு பணம் சேர்க்கணும், சொத்து பத்து வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், பகட்டாக சுற்றணும் அப்படி யோசிக்கிற இல்லையா? அது வந்து ஒரு நாளும் கனவுல கூட ரிஷபராசி யோசிக்காதுங்க. ஓகேங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம், பாசம், நம்பிக்கை இதுதான் உலகம். இவங்க வந்து ஒரு புண்ணிய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆத்மாங்க. இவங்க முடிஞ்ச அளவுக்கு தன்னோட கஷ்டங்களை வந்து வெளியே சொல்லவே மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து கடவுள் ஒரு சிறப்பான அருளை கொடுத்துருக்கிறாரு. அதுதாங்க நம்பிக்கை வைக்கிறது.
யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. கஷ்டமாக இருந்தால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. நம்மளால் முடியும், கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம், கடவுள் நமக்கு துணை வரும். இந்த கடவுள் நம்பிக்கை மட்டும்தாங்க இவங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. கடவுளே இவரோட நம்பிக்கையை பார்த்து வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருக்கிறாரு. ரிஷபத்திற்கு கடவுள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? அமைதியாக இருக்கக்கூடிய உனக்கு நான் வந்து கண்ணீரை பரிசாக கொடுக்க மாட்டேன். இப்போ வந்து உனக்கு தாமதம் இருக்குது, வருத்தப்படாத, அந்த தாமதம் உன்னோட வாழ்க்கையில் பிரகாசமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சொல்லப்போனால் இந்த ராசியில் பிறந்ததுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பாடசாலை மாதிரி, அது ஒரு ஸ்கூல் மாதிரி. இவன் கற்றுக்கிறது புத்தகத்திலிருந்து இல்லைங்க, இவங்களோட துன்பத்திலிருந்து. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே தனிமையோடு இருந்திருப்பீங்க. சின்ன வயசுலேருந்தே பொறுப்புணர்ச்சி அதிகங்க. அம்மாவோட கஷ்டத்தை பார்த்து நான் பெருசாகி இது எல்லாமே மாற்றுவேன் அப்படின்னு தீர்மானத்தோடு வளர்ந்துருக்கக்கூடிய ராசி. சின்ன வயசுலேயே ரிஷபம் பெரியவன் ஆனதும் மனசளவில் சிலருக்கு வந்து கல்வி இடையில தடைபட்டிருக்கும். ஆனால் புத்தி வந்து அதை விட்டுருக்காதுங்க. ஒரு விஷயம் புரிஞ்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வழிகாட்டுதல் அதை ஏற்றிருக்கணும் அப்படின்னா பெற்றவங்களை மதிப்பணும். படிப்போடு சேர்த்து கலை, இசை, கைவினை பொருட்கள் எல்லாமே கற்கிறது நல்லதுங்க. பூர்வ அவசியம், இதை வளர்த்துக்கிட்டா வெற்றி நிச்சயம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் விவகாரங்களில் அதிகமாக ஏமாறுவீங்க. சிலர் வந்து வேலை தேடி கஷ்டப்படுவீங்க. சிலர் வந்து யாரையாவது நம்பி மனசு உடஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த துன்பம் உங்களை மாற்றி இருக்கும் அப்படின்னா ஒரு ஆளுமை உள்ளவங்களாக மாற்றி இருக்கும். ரிஷபம் துன்பத்தில் தன்னோட அடையாளத்தை தேட முடியுங்க. சொல்லப்போனால் பத்தொம்போது முப்பது வயசுக்குள்ளே நீங்கள் யார், உங்கள் வாழ்க்கை ரகசியம் என்ன, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி அடுத்த கட்டத்துக்கு மேலே கொண்டு போக முடியும், ஓகேங்களா, அது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. அது ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு துருப்புச்சீட்டாக நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்க. காதலில் சோதனை வந்தாலுமே மலம் மனம் தளராது.